ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நிறைய இருந்தாலும் இந்த மாதிரி முக்கியமான படங்கள்ல அவருடைய வேர்ட் வந்து it is very important because அது ஒரு ப்ராமிஸ், அது ஒரு நம்பிக்கை கொடுக்குது அப்படின்னால he makes sure he's come coming to every other event. Thank you so much for your presence, sir. Please வாங்க, ஒரு சில வார்த்தைகள் about ஓஹோ எந்தன் பேபி.
பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள், இங்கே வந்திருக்கும் அனைத்து பெரியவர்களுக்கும் இனிய காலை வணக்கம். ஆஹ் விஷ்ணு விஷால் சார், என்ன ட்ரெய்லர், அட்டகாசமான ஒரு ட்ரெய்லர் கொடுத்து கலக்கி இருக்கீங்க. டூ டைம்ஸ் இல்லை த்ரீ டைம்ஸும் பார்க்கலாம். அவ்வளோ ஜாலியாக எல்லாருமே செலிப்ரேட் பண்ணுற மாதிரி ஒரு ட்ரெய்லர். கண்டிப்பாக விஷ்ணு விஷால் ஸ்டுடியோஸ்னாலே வெற்றி படங்கள் தான். அந்த வெற்றி படங்கள் வரிசையில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் காத்திருக்கு ஜூலை லெவன்த் அன்னைக்கு. கிருஷ்ணா என்னோட நண்பர், அவர் டைரக்டராக இந்த படம் மூலமாக அறிமுகமாகும்போது சந்தோஷமா இருக்கு. கிருஷ்ணா, அஹ் மிகப்பெரிய வெற்றி. நான் வந்து ரொம்ப ரசித்தேன் இந்த படத்தினுடைய ஒவ்வொரு விஷயமும், பாடல்களும் சரி, அந்த மேக்கிங்கும் சரி, பர்ஃபார்மன்சஸ் எல்லாமே பிரமாதப்படுத்திருக்கீங்க கிருஷ்ணா. ஒரு நல்ல கதை உங்களுக்கு நான் சொன்னீங்க, ஓப்பனாக சொன்னார் சார், அது கம்ப்ளீட்டாக விஷ்ணு விஷால் ஸ்டுடியோஸில் ரெடியாக வச்சிருந்தாங்க சார். பக்கா பவுன் ஸ்கிரிப்டோட எப்படி கேஸ்ட் அண்ட் க்ரூ எப்படி அசம்பிள் பண்ணணும் அப்படின்னு ப்ராப்பராக வச்சிருந்தாரு. என் வேலை வந்து அதை அப்படியே உள்வாங்கி ப்ராப்பராக ஒரு படமாக கொடுக்கணும் அப்படின்னு கிருஷ்ணா சொல்லும்போது, விஷ்ணு சார் கங்க்ராட்ஸ், சூப்பர். அதுக்காக தான் நிறைய கதை கேட்டுட்டே இருக்கீங்க, யாருக்கு உடனே நடிக்க வைக்கலாம், நீங்க நடிக்கலாமா, உங்க தம்பி நடிக்கலாமா அப்படின்னு. எனக்கு ரொம்ப பிடிச்சது இப்போ முதல்ல நீங்க சொன்ன கதை. நீங்களும் உங்க பெரியப்பா பத்தியும் உங்க அப்பா பத்தியும் உங்க பெரியப்பா பையன் உங்க தம்பி பத்தியும் சொன்னது வந்து அற்புதமான ஒரு கதை. இதை வந்து ஒரு சினிமாவை எடுக்கலாம், அவ்வளோ அற்புதமான ஒரு கதை சொன்னீங்க. உண்மையிலே ஆச்சரியமா இருந்தது. இப்படி ஒரு பெரியப்பா, இப்படி ஒரு தம்பி, ஆஹ் ஒரு பெரியப்பா வந்து தன் தம்பியை படிக்க வைக்கிறதுக்காக அவளுடைய சாக்ரிஃபைஸ் பண்றதும், இப்போ நீங்க வந்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துட்டு அவருடைய பையனை வந்து ஹீரோவா மாத்தணும், அதை இந்த படம் மூலமா லான்ச் பண்ண நினைக்கிறதெல்லாம் hats off to your family. அருமையான வளர்ப்பு. ஆஹ் சார், வாழ்த்துக்கள் விஷ்ணு சார் அப்பாவுக்கும் அவருடைய பெரியப்பாவுக்கும் வாழ்த்துக்கள் சார். இந்த மாதிரி ஒரு குடும்பம் அமையிறது ரொம்ப ரேர். அண்ணன் தம்பி மத்தியில இந்த அன்பு, ஆஹ் நான் சொல்றது பெரியவங்க சொல்றேன். இப்போ அதே அன்பு அடுத்த ஜென்ரேஷன் தொடர்றதெல்லாம் வந்து கனவு தான். நிறைய ஃபேமிலியில இதெல்லாம் இல்லை. நான் வந்து என் வாழ்க்கையிலேயே நான் பார்த்திருக்கேன், ஆஹ் எங்க அண்ணன் தம்பி மத்தியிலேயே அந்த அன்பெல்லாம் இல்லாம, தம்பி எதுக்கு சினிமா போய் ஏதோ செலிபிரிட்டி ஆக போறான் அப்படின்னு சொல்லிட்டு என்னை அப்படியே ஒதுக்கி விட்டாங்க எங்க வீட்டுல. அதாவது எக்கேடு கெட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து எந்த ஆதரவுமே இல்லாம நான் தனியா வந்து போராடும் போது வீட்டுல நான் வந்து என் மனைவி கிட்ட சொல்லிட்டே இருப்பேன், இங்க யாருமே இல்லையே எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வெளி உலகத்துல யாரும் இருக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம அண்ணன் தம்பி இல்லையே, நம்ம அண்ணன் தம்பி எனக்கு எமோஷனலா ஃபைனான்சியலா சப்போர்ட் பண்றதுக்கு இல்லைனாலும் எமோஷனலா சப்போர்ட் பண்ணி அஹ், தம்பி விழும்போது கொஞ்சம் கரம் கொடுத்து அவனை தூக்கி வளர்க்கணும், அவனுக்கு வந்து நான் இருக்கேன்டா கவலைப்படாத, நீ ஜெயிச்சிருவே அப்படின்னு ஒரு எமோஷனலா சொல்றதுக்கு அஹ், எனக்கு அண்ணன்கள் இல்லையே நினைப்பேன். அண்ணனுக்கு மூணு பேர் இருக்காங்க, ஆனா மூணு பேரும் எனக்கு இல்லை எமோஷனலா இருந்ததுக்காக நான் அந்த எமோஷன் ஆயிட்டேன். இதை பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு அண்ணன் இருக்கிறது வந்து Vishnu Vishal, you are rocking as அண்ணன், as a hero.
As a producer, as a film, என்ன சொல்றது, creator, you are really really rocking. Tamil சினிமாவில் வந்து ஒரு சக்ஸஸ் ஃபார்முலா இருக்கு. இப்போ லாஸ்ட் ரெண்டு மூணு வருஷமா பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து ஒரு பழைய பாடல், அதில் பழைய ஏதாவது ஒரு பாடலுடைய சூப்பர் ஹிட் பாடலோட சேர்ந்து உங்க படம் வந்ததுன்னா சூப்பர் டூப்பர் ஹிட் தான். எக்ஸாம்பிள் நான் சொல்றதுக்கு உங்களுக்கு தெரியும், லியோல ஆரம்பிச்சு ஓ கருப்பாயி அப்படின்னு ஒரு பாட்டு, அது பிறகு குட் பேட் அக்லியில பார்த்தீங்கன்னா கண்ணாமண்ணா நாலஞ்சு சாங் எல்லாம் யூஸ் பண்ணி மிகப்பெரிய வெற்றி. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் ஃபேமிலியில ஒரு பழைய பாடல் மலையர் மம்பட்டியான் பாடல் யூஸ் பண்ணி அவ்வளோ பெரிய ரெஸ்பான்ஸ் கிடைச்சது. இந்த படத்துக்கு டைட்டிலே வந்து எல்லோரும் ரசிக்கிற ஒரு டைட்டில், ஓஹோ எந்தன் பேபி நீ வாரா எந்தன் பேபின்னு அந்த பாட்டை வச்சு நீங்க ஆரம்பிச்சதே இந்த படத்துக்கு ஒரு வெற்றி தான். ஜென்மாட்டினுடைய பாடல்கள் அவ்வளோ சூப்பராக இருக்கு, அவ்வளோ சூப்பராக இருக்கு. இன்ஃபேக்ட் ஒவ்வொரு பாடலுமே பர்டிகுலர்லி சித் ஸ்ரீராம் சாங் கேட்டுகிட்டே இருக்கலாம். அவ்வளோ அற்புதமான பாடல்கள், இந்த சினிமாட்டோகிராஃபி எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. ஹீரோ கரும் ருத்ரா எங்க இருந்தாலும் ரொம்ப சூப்பரா, அதாவது தம்பின்னு சொல்ல முடியாது, அந்த ஈக்குவலா ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இந்த படத்துல. சின்ன அதை ஷேவ் பண்ண உடனே நான் கேட்டு இந்த கிருஷ்ணா கிட்ட, யார் இந்த பையன் அப்படின்னா அவர் தான் சார். இதே அது ரொம்ப சின்ன பையனா இருக்காரு. இந்த ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது சார் அவருக்கு ஒரு லுக் வந்துடுது, ஷேவ் பண்ணி ஒரு சின்ன பையனா வந்தாலே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான லுக் வந்துடுதுன்னாரு. Rudra, you got all the all the you know charm for a hero. Congratulations, great debut. You gonna make it, you gonna make it a big way. Tamil சினிமாக்கு இன்னைக்கு நிறைய ஹீரோக்கள் தேவைப்படுது. அந்த ஹீரோக்கள் ஒருத்தர் உங்களை வார்ம் welcome பண்றோம். மிகப்பெரிய லெவலில் ஜெயிக்க போறீங்க. அண்ட் இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி. ஆல்ரெடி எப்போ படத்தை பார்த்துட்டு ஆல்ரெடி பல பேர் ரோமியோ பிக்சர்ஸ்ல ஆரம்பிச்சு நெட்ஃபிளிக்ஸ்லாம் இந்த படத்தை வந்து வாங்கிட்டாங்களோ, ஆல்ரெடி ஆன் the table வந்து விஷ்ணு விஷால் ஆல்ரெடி பெரிய ப்ராஃபிட்ல இருக்காரு அப்படி சொல்லிடலாம். ஸோ அதனால வந்து பயம் இல்லை, எவ்வளோ பெரிய வெற்றி அடைய போகுது அதை தான் வெயிட் பண்ணி காத்துட்டு இருக்கோம். பாக்ஸ் ஆஃபீஸ்ல எவ்வளோ பெரிய வெற்றி அதுதானே சார் விஷ்ணு எதிர்பார்க்கிறோம். டேபிளே ப்ராஃபிட் அவ்வளோ பெரிய சக்ஸஸ் பண்ணியிருக்காரு, அவருக்கு வாழ்த்துக்கள். துரை அண்ட் துரை வந்து ஒரு கோ ப்ரொடியூசராகவும் கிரியேட்டிவா எல்லாமே சூப்பராக பண்ணிட்டு இருக்கீங்க துரை. இந்த விஷ்ணு விஷால் ஸ்டுடியோ இவ்வளோ பெரிய சக்ஸஸ்லாம் வருதுன்னா உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் மிக பெருசாக இருக்குது, உங்களுக்கு வாழ்த்துக்கள். சித்து சீனிவாஸ் என்னுடைய துபாய் ஃப்ரெண்ட்லேருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு இந்த ப்ரொமோஷன்லாம் கூடவே இருக்கிறது பார்க்கறதுக்கு சந்தோஷமா இருக்கு. சித்து அடுத்த கட்டம் போகணும், இந்த படம் அவர் வெற்றி அடையும். மராட்டிலேருந்து ஒரு ஹீரோயின் வந்திருக்காங்க மிதிலா, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்காங்க, அவங்களுக்கு வாழ்த்துக்கள் மிதிலா. நீங்க நல்ல தமிழ் அழகா பேசுறீங்கன்னு சொன்னாரு டைரக்டர். ஓகே, தமிழ் இன்னும் கத்துக்கல, ஆனா ரொம்ப அருமையா பேசுறீங்கன்னு சொன்னாரு. உங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். Hearty welcome to Tamil cinema Mithila, and you will definitely make it big with all your charm and beautiful on the screen. ஒரு அருமையான சினிமா லெவன்த் ஜூலை வருது, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மிகப்பெரிய வெற்றி அடையணும். ஆஹ் ஒரு சீரியஸான டோனோட நான் முடிச்சுக்கிறேன். தமிழ் சினிமா வரும்போது இவ்வளோ நல்ல நல்ல படங்கள் வரும்போது தமிழ் சினிமா பற்றி ஒரு மோசமான செய்திகளும் நீங்கள் பத்திரிகையில பார்த்துட்டு இருப்பீங்க. அதாவது இந்த நடிகர் அரெஸ்ட் ஆயிட்டாரு, அந்த நடிகர் அரெஸ்ட் ஆயிட்டாரு, ட்ரக் யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையா இந்த நேரத்தில் யாருக்கும் சொல்றதுன்னா, சினிமால எவ்வளவு முடியுமோ அவ்வளோ அளவு எல்லா ஃபிலிம் மேக்கர்ஸும் எல்லா ப்ரொடியூசர்ஸும் கண்டிப்பா ட்ரிங்க்ஸ் இருக்கிற காட்சிகளையும் ட்ரக்ஸினா கண்டிப்பா வைக்கவே கூடாதுன்றது என்னுடைய கோரிக்கை.
அது எவ்வளோ தூரம் விற்கிறோமோ அது நியூ நார்மலாக மாறி போச்சு. அதாவது ட்ரக் அடிக்கிறது தப்பே இல்லை, ட்ரிங்க்ஸ் அடிக்கிறது தப்பே இல்லைன்ற ஒரு new normal mentality young generation மத்தியில் வந்ததோடு தான் இன்னைக்கு ஏதாவது ஒரு டிப்ரெஷன் ஆச்சுன்னா போகிறோம், ட்ரக்ஸ்க்கு போகிற சுச்சுவேஷனுக்கு நிறைய பேர் வந்துட்டாங்க. அதில் சினிமா சம்மந்தப்பட்ட யாராவது வந்துட்டாங்கன்னா அது ஃப்ரண்ட் பேஜ் நியூஸாக மாறி போகுது. அது வந்து சினிமா இண்டஸ்ட்ரிக்கே ஒரு கெட்ட பேர் உருவாக்கும். சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிற எல்லாருமே ட்ரக் அடிப்பாங்க போல இருக்கு, எல்லாருமே ட்ரிங்க்ஸ் அடிப்பாங்க போல இருக்கு, கெட்ட ஒரு அபிப்பிராயம் வந்து இண்டஸ்ட்ரி மேலே வந்துடுது. அது வராமல் இருக்கணும்னா அதுக்கு இண்டஸ்ட்ரி ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும். ஃபிலிம் மேக்கர்ஸ்க்கும் தயாரிப்பாளர்களுக்கும் என்னுடைய சம்மந்தப்பட்ட நான் படங்களுக்கு இப்பயே சொல்ல ஆரம்பிச்சிட்டேன், சார் ட்ரக்ஸ் வேணாம் சார், சீனே வேணாம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். அந்த மாதிரி எல்லோருமே நம்ம ஒரு ரிசால்வ் எடுத்துக்கணும். ட்ரக்ஸையும் நான் வைக்க மாட்டேன் என் படத்துல, ட்ரிங்க்ஸையும் நான் முடிஞ்ச வரையும் குறைச்சிருக்கேன். ஒரு டைம் பாஸாக சின்னதாக காமிச்சா போகிறோம். ஏன்னா இது நியூ நார்மலாக மாறக்கூடாது இளைஞர்கள் மத்தியில. இது வந்து ஒண்ணுமே பிரச்சனை இல்லை ட்ரக் அடிக்கிறதுன்ற ஒரு மனப்பான்மை நம்ம கொண்டு வந்தாகணும். அதுக்கு தமிழ் சினிமாவில் இருக்கிற எல்லோருமே ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும் என்னுடைய கோரிக்கை. மிகப்பெரிய இயக்குநர்களும் மிகப்பெரிய தயாரிப்பாளர்களும் இதை வந்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து பண்ணாதான், இல்லைன்னா ஃப்ரண்ட் பேஜ் நியூஸாக மாறுறது நாளைக்கு சமுதாயத்தில் மிகப்பெரிய சீர்கேட்டை உண்டாக்குறது தான் என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்து. இந்த நேரத்தில் இதை இந்த சீரியஸான விஷயத்தை சொல்லி, ஏன்னா திடீர்னு ஒரு ஷாக்கு, பரபரப்பான நியூஸ், எல்லா யூடியூப் சேனல்லையும் இதே ஒரு டாக்கை போயிட்டு தமிழ் சினிமாவை கொஞ்சம் குறைச்சி மதிப்பிடுற ஒரு எண்ணம் வந்துட்டு இருக்கு. நம்ம இண்டஸ்ட்ரி பொறுத்தவரையும் the greatest high is giving greatest films, super duper ஃபிலிம்ஸை கொடுத்து அந்த படங்கள் மூலமா நம்ம கிரேட்டஸ்ட் ஹை கிடைக்கணும், நம்மளுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் கிடைக்கணும், அந்த போதை கிடைக்கணும். அந்த போதை என்பது வெற்றி போதை. நல்ல படங்களை கொடுத்துருக்கிறோன்ற அந்த வெற்றி போதையோட நம்ம ஜெயிக்கணும். அதுதான் வந்து தமிழ் சினிமாவை அடுத்த கட்டம் கொண்டு போவோம். அப்படிப்பட்ட ஒரு போதை விஷ்ணு விஷால் அவர்களுக்கும் அவருடைய தம்பி ருத்ரா அவர்களுக்கும் மிகப்பெரிய போதையா லெவன்த் ஜூலை கிடைக்கணும், மிகப்பெரிய வெற்றி கிடைக்கணும்னு வாழ்த்தையோடு வாழ்த்துக்களோட என்ன உரை வச்சுக்கிறேன். Thank you so much for the opportunity. Thank you.
Thank you so much for the warm wishes and your kind advice, sir. ரொம்ப நன்றி.